அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் பதினெட்டு. கோழியர்கோன் தூது. மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதனை அவர்களது மரணமே காட்டுகிறது. நாதியற்ற மரணம், நாடே திரளும் மரணம் என்று மரணத்திலும் இரண்டு வகை உண்டு. இரத்த பந்தம் இல்லாதவர்களையே கதறி அழவைக்கும் அற்புத மரணம் ஒருவருக்கு வாய்க்கிறதென்றால் அவர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் என்று பொருள். சுடுகாடு வரையிலே தொடர்ந்து வரும் கூட்டம் சடலத்தை சுட்ட பின்பும் பல ஆண்டுகள் வரை நினைவிலே வைத்திருக்கிறதென்றால் அந்த சடலம் ஆவியோடு இருந்தபோது செய்த தவம் அது. நித்திய கருமங்கள் தவறாமலும் சத்திய கருமங்கள் வழுவாமலும் நடந்து கொண்ட மனிதர்களையே உலகம் அடையாளம் கண்டு கொள்கிறது. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ மறைகின்ற ஒருவரை அங்கே இருக்கின்ற கூட்டமும் அழுது வழி அனுப்புகிறதென்றால் தங்கும் இடம் அனைத்தையும் தனது சங்கமாக்கிக் கொண்டவர் அவர் என்று பொருள். நந்தா விளக்கணைய நாயகன், நானிலத்தின் தந்தை தயாநிதி, சிந்தை அணுவெல்லாம் சிலிர்க்க செய்யும் சந்திர சூரிய வடிவம், அரசியல் பரிபாலனத்தில் தசரதன், ஆன்மீக பரிபாலனத்தில் ஞான முனிவன். சேரலர்கோன், கொங்கர்கோன், கூடலர்கோன், கொல்லி நகருக்கு இறை குலசேகர ஆழ்வாரின் மரணம் அபூர்வமாக அவதரித்திருக்கும் ஒரு மகானின் மரணம். அது மரணமல்ல, புகழுடம்பெய்திய புதுப்பிறப்பு. அவரது இறுதி யாத்திரை அதனை சுட்டிக்காட்டிற்று. சோழ நாடே திருக்கண்ணபுரத்தில் திரண்டிருந்தது. இறுதி அஞ்சலி செலுத்த சோழ நாட்டின் இளவரசன் இரண்டாம் விக்கிரம சோழன் தனது பட்டத்து ராணியோடு வந்திருந்தான். வயது காரணமாக அவன் இளவரசன். ஆயினும் அப்போது அவனே பட்டத்திற்கு வந்திருந்த அரசன். அவனது ராணியின் பெயர் அறிய கிடைக்காததால் அவளை சோழமாதேவி என்றே அழைக்கிறோம். விக்கிரம சோழனும் சோழமாதேவியும் குலசேகர ஆழ்வாரின் திருப்பாதங்களை தொட்டு வணங்கினார்கள். இடுவதும் சுடுவதுமாகிய இரண்டு பழக்கங்களும் சங்ககாலம் தொட்டே இந்துக்களின் சம்பிரதாயமாக இருந்தமையால் இடுவதா சுடுவதா என்ற கேள்வி விக்கிரம சோழனுக்கும் நாராயண நம்பூதிரிக்கும் ஏற்பட்டது. இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்து ஆழ்வாரின் திருமேனியை வழியனுப்பி வைத்தார்கள். தந்தைக்கு செய்ய வேண்டிய கடைசி கருமங்களை செய்யவே கண்ணபுரத்திற்கு காகுந்தன் தன்னை அழைத்து வந்திருக்கிறான் என்று மார்த்தாண்டவர்மன் கருதினான்.
தனது பாபங்களுக்கு பரிகாரமாகவே பகவதி அம்மன் கல்யாணியை அனுப்பி தன்னை அழைத்து வர செய்திருக்கிறாள் என்று ரவிவர்மன் கருதினான். இளம் வயதிலேயே நம்பூதிரிகள் சபையின் தலைவராகி ஆழ்வாரோடு இணை பிரியாதிருந்து தன்னை இறுதி காலத்திலும் கொண்டு வந்து சேர்ந்ததற்கு நாராயண நம்பூதிரி நாயகனுக்கு நன்றி செலுத்தினார். அன்புக்கு அடிமையாய் நாயினும் நன்றியுடைய அங்கதன் ஆழ்வாரின் இறுதி காலத்தில் கூட இருக்க முடிந்தமைக்கு ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தினான். திருவேங்கடத்தான் ஸ்ரீவல்லபர் மரண காலத்தில் ஆழ்வாரின் திருமுக தரிசனம் தமக்கு கிடைத்தமைக்கு வேங்கடத்து நாயகனுக்கு நன்றி கூறினார். மெல்லிளங்கோதையும் பத்மாவதியும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி இனியாவது இறைவன் நம்மை பிரிக்காமல் இருக்கட்டும் என்று வேண்டினார்கள். தாவளி சகோதரிகள் இதயம் துடிக்க அடுத்து என்ன என்பதிலேயே ஆர்வம் காட்டினார்கள். கருமங்கள் முடிந்துவிட்டன. கேள்விக்குறிகள் எங்கே போவது என்று தெரியாமல் திகைத்து நின்றன. விக்கிரம சோழனுக்கு அனைத்தும் தெரியும். அவன் வயதில் இளைஞனாயினும் அறிவில் முதியவன். சேர நாட்டோடு பகையில்லாமல் வாழ்ந்தவன். அகன்ற மார்பும் திரண்ட தோள்களும் அமைதி பொழியும் திருமுகமும் அடக்கமுடைய குணமும் மிகுந்த விக்கிரம சோழன் அனைவரையும் தனது அரண்மனைக்கு அழைத்தான். சோழ நாட்டின் தலைநகரில் அவர்களை வரவேற்று சேர நாட்டின் தலைவிதியை அங்கே நிர்ணயிக்க அவன் விரும்பினான். கூட்டம் கலைந்து சென்ற பிற்பாடு ஆழ்வார் தங்கியிருந்த இடத்தில் அனைவரையும் சந்தித்தான். நுண்ணிய அறிவு படைத்த விக்கிரம சோழன் முதலில் மார்த்தாண்டவர்மனிடமோ ரவிவர்மனிடமோ பேசவில்லை. கேள்விக்குறியை எழுப்பக்கூடியவரும் அதற்கு ஓர் ஆச்சரியக்குறியை காணக்கூடியவருமாகிய நாராயண நம்பூதிரியிடமே முதலில் பேசினான். இதில் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? வஞ்சியின் அரசுரிமை மார்த்தாண்டவர்மனையே சார்ந்தது. அதை ரவிவர்மன் ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான் பாக்கி. ஒப்புக்கொள்ள மறுத்தால் நடப்பது நடக்கட்டும் என்று கூறிவிட்டார் நாராயண நம்பூதிரி. கேள்வி ஒன்று எழுந்த பிற்பாடு அதற்கு ஒரே பதில்தான் இருக்க முடியும். அந்த பதிலை சொல்ல வேண்டியவன் ஒருவன்தான் என்றாலும் அவனை அமைதிப்படுத்த வேண்டியதோ அவனுக்கு புரிய வைக்க வேண்டியதோ நமது கடமை. எடுத்த எடுப்பில் என்ன செய் சொல்கிறாய் என்று கேட்பது நல்ல பதில் சொல்ல வழி செய்யாது. சீற்றத்தை உண்டாக்கி முடிவை தாமதப்படுத்துவதை விட தேற்றி தெளிய வைத்து முடிவை காண்பது நல்ல பலன் தரும். நாம் உறந்தைக்கு சென்று அமைதியாக உட்கார்ந்து பேசினால் கேள்விக்கே இடமில்லாமல் முடிவொன்று கிடைக்கும் என்று அவரை அமைதிப்படுத்த முயன்றான் விக்கிரம சோழன். நாராயண நம்பூதிரி அதை ஒப்புக்கொள்வதாக இல்லை. அதன் பிறகு அவன் மார்த்தாண்டவர்மனை சந்தித்தான்.
சரியாகவோ தவறாகவோ வஞ்சியில் பல நிகழ்ச்சிகள் நடந்துவிட்டன. நடந்தவற்றை மறந்தால்தானே நடக்க வேண்டியதை நினைக்க முடியும். வஞ்சம் வளர்த்து கொண்டே போனால் வஞ்சி அழிந்து போகும். ஈட்டி முனையால் சாதிக்க முடியாததை கூட இதய கனிவால் சாதிக்க முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று மார்த்தாண்டவர்மனை அவன் கேட்டான். கண்ணை மூடிக்கொண்டு மார்த்தாண்டவர்மன் சொன்ன ஒரே பதில், தம்பிரான் சுவாமிகள் கருத்து என்னவோ அதுவே என் கருத்தாகும் என்பதே. தன் வாதம் பிடிவாதத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை உணர்ந்த விக்கிரம சோழன் இது காலத்தால் தீர வேண்டிய நோய் என்று கருதினான். நாராயண நம்பூதிரி, மார்த்தாண்டவர்மன், பாஸ்கர ரவிவர்மன், ஸ்ரீவல்லபர், அவர்களது குடும்பத்தினர், அவர்களோடு கல்யாணி அனைவரையும் ஓய்வெடுத்து கொண்டு புறப்படலாம், அனைவரும் உறந்தைக்கு வாருங்கள் என்று அழைத்தான். அதையும் மறுக்கக்கூடிய நாகரிக கேடு அங்கே யாருக்கும் இல்லை. இது உறையூர். காஞ்சியிலே ஒரு காலும், வடக்கே உஜ்ஜயினியில் ஒரு காலும், தெற்கே ஈழத்தில் ஒரு காலும் வைத்து நாலாவது காலை உறையூரில் வைக்கும் கோழியர்கோன் என்ற விக்கிரம சோழனின் பட்டத்து யானையும் படை வீரர்களும் எல்லையிலேயே அவர்களை வரவேற்றார்கள். கரை ஏறி மீன் விளையாடும் காவிரி கரைக்கு அவர்கள் வந்து சேர்ந்தபோது ஒவ்வொருவர் இதயத்திலும் ஒவ்வொரு மாறுதல் இருந்தது. ஆனால் நாராயண நம்பூதிரி மட்டும் பரசுராமனின் அவதாரமாகவே காட்சியளித்தார். ஆடியில் பெருகும் காவிரி நீர் போல் அவர் உள்ளத்தில் ஆத்திரம் பெருகி கிடந்தது. உறையூரின் வனப்பில் அவர் மயங்கி விடவில்லை. கருநாடக மாதர் தெருவும் சாளுக்கிய மாதர் தெருவும் சிங்களத்து மங்கையர் தெருவும் பல்வகை வணிகர் தெருவும் யவனர் இருக்கையும் கொண்ட அழகிய உறையூர் இளகிய மனதோடு அவர்களை வரவேற்றது. பனஞ்சாறு பிழிந்து களிமண்ணால் கட்டப்பெற்று முட்டை கருவினால் மெருகு போடப்பட்ட விக்கிரம சோழன் அரண்மனை காவிரியின் அருகிலேயே இருந்தது. அதிலே அந்தப்புரம் தனியாகவும் மந்திர ஆலோசனை மண்டபம் தனியாகவும் விருந்து மண்டபம் தனியாகவும் நெற்களஞ்சியம் தனியாகவும் பகுதி பகுதியாக இருந்தன. அனைவரும் அங்கு வந்து சேர்ந்தபோது அந்தி சாயத் தொடங்கிற்று. அரண்மனையில் காவல் காத்து கொண்டிருந்த படை வீரர்களும் அந்தப்புரத்தை காத்து கொண்டிருந்த அழிகளும் கடமையாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆவின் பாலும் தேனும் அரம்பை முதல் முக்கனியும் விருந்து மண்டபத்தில் பளிங்கு மேடையில் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. ஐம்பெரும் குழுவினரும் எண்பேராயத்தவரும் மட்டுமே அங்கே அனுமதிக்கப்பட்டு இருந்தனர்.
விருந்து முடியும் வரையில் அங்கே அரசியல் வாதங்கள் ஏதுமில்லை. மாதர்கள் அந்தப்புரத்திற்கும் மற்றையோர் மந்திர ஆலோசனை மண்டபத்திற்கும் திரும்பினர். சேர நாட்டின் தலைமுறை கேள்வியை அங்கேயே எழுப்ப விக்கிரம சோழன் விரும்பவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் அந்தப்புரத்தின் சக்தி என்ன என்பது அவனுக்கு தெரியும். அவன் தனது அந்தரங்க திருவறைக்கு சென்று சோழமாதேவியை அழைத்து வர செய்தான். வேத காலத்து திருமகள், மாதர் குலத்து மணிவிளக்கு, மங்கள மடந்தை சோழமாதேவி வடமொழி சூத்திரம் உரைத்தபடி கணவனுக்கு யோசனை சொல்வதில் மந்திரியாகவும் விளங்கியவள். தேவி, திருவஞ்சை களத்தின் மீது விழுந்துள்ள கேள்வி உனக்கு தெரியாதது அல்ல. பட்டத்திற்குரியவர் மார்த்தாண்டவர்மர், அதை பறித்து கொண்டவர் ரவிவர்மர். நேரடியாக பார்த்தால் இவருக்கு அவர் கொடுத்துவிட வேண்டியதுதானே என்றுதான் உனக்கு தோன்றும். கெட்டுப்போனாலும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று ஒருவரும், நான் பட்டுப்போனாலும் விட்டுவிட மாட்டேன் என்று ஒருவரும் நின்றால் அங்கே நியாயத்தை நிலைநாட்ட ஒரு சபையே தேவைப்படும். மார்த்தாண்டவர்மர், ரவிவர்மர் இருவருக்கும் இடையே விழுந்துள்ள கேள்விக்குறியை தீர்த்து வைக்க நான் ஐம்பெரும் குழுவையும் என் பேராயத்தையும் மட்டும் நம்பவில்லை. ஒரே முடிவிலே நிற்கிறார் நாராயண நம்பூதிரி. அந்த விஷயத்தில் அவரது பிரதிபிம்பமாக நிற்கிறார் மார்த்தாண்டவர்மர். இதில் பரிகாரம் என்பது அந்தப்புரத்தின் வழியாகத்தான் வரவேண்டியிருக்கிறது. உனது மொழிதான் மெல்லிளங்கோதைக்கு புரியும். மெல்லிளங்கோதையின் மொழிதான் மார்த்தாண்டவர்மருக்கு புரியும். மார்த்தாண்டவர்மருக்கு புரிந்துவிட்டால் தம்பிரான் சுவாமிகள் தலையிடுவதற்கு நியாயமில்லை. மெல்லிளங்கோதையும் பத்மாவதியும் தாவளி சகோதரிகளும் ஓர் உடன்பாட்டுக்கு வந்துவிட்டால் அந்த புறத்து உடன்பாடு இந்த புறத்திற்கும் வந்துவிடும். நீ மெதுவாக மெல்லிளங்கோதையை தயார் செய். சரியோ தவறோ ஆதிக்கம் ரவிவர்மர் கையிலே இருக்கிறது. அவர் அதை சாதிக்க முயன்றால் நீதிக்கு ஒரு போர் நடத்த வேண்டியிருக்கும். அந்த போரை நடத்தும் வல்லமை மார்த்தாண்டவர்மருக்கு இல்லை என்பதனை மெல்லிளங்கோதைக்கு நீ தெளிவுபடுத்திவிடு என்றான் விக்கிரம சோழன். சோழமாதேவி அனைத்தையும் உணர்ந்தவளாய் அந்த புறத்திற்கு சென்றாள். அவள் மெல்லிளங்கோதையை தனியே அழைத்து பேசவில்லை. கோதை, பத்மாவதி, தாவளி சகோதரிகள், கல்யாணி அனைவரையும் வைத்து கொண்டே பேசினாள். உடன் பிறந்தோர் இருவருக்குள் மோதல் வந்து ஒருவர் அதில் தோற்றாலும் தோற்பது அவர்கள் குலமே. இருவரும் வெற்றி பெறுவது இயற்கையில் நடக்கக்கூடியதல்ல. ஆனாலும் இருவரும் வெற்றி பெறுவதற்கு இதில் வழி இருக்கிறது. யாருக்கு யார் விட்டு கொடுப்பது என்பதே கேள்வி. கோதை, எனது நாயகர் செய்து வைக்கும் சமரசத்தை ஒப்புக்கொள்ளும்படி நீ உன் நாயகனை வற்புறுத்த வேண்டும். பத்மாவதி, நீயும் அப்படியே.
கோதை மௌனமாக இருந்தாள். பத்மாவதி பயத்தோடு சொன்னாள், நான் சொன்னதை அவர் கேட்டதாக வரலாறே இல்லையே. சோழமாதேவி சொன்னாள், வரலாறு அடிக்கடி மாறும். இல்லறத்தில் சூரியன் இருக்கும்போது நடக்கும் வரலாறு சந்திரன் வந்த பிறகு மாறுவதில்லையா? ஒரு பெண்ணின் புத்தி கூர்மை எதையும் மாற்றிவிட முடியும். நீங்கள் தனித்தனியே உங்கள் துணைவரை அழைத்து பேசுங்கள். வேறொன்றும் வேண்டாம். எனது நாயகர் சொல்வதையும் நடுவர்களாக நிற்கும் பதின்மூவர், அதாவது ஐம்பெரும் குழுவினரும் என் பேராயத்தவரும் சொல்வதையும் ஒப்புக்கொள்ளும்படி அவர்களை வற்புறுத்துங்கள். தாங்கள் சொல்வதை ஒப்புக்கொள்ளும்படி தம்பிரான் சுவாமிகளை அவர்கள் வற்புறுத்தட்டும். மெல்லிளங்கோதையும் பத்மாவதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. இனி நாம் பிரியக்கூடாது என்று தழுத்தழுத்த குரலில் கூறினாள் பத்மாவதி. அப்போது அலி ஒருவன் ஓடி உள்ளே வந்தான். தம்பிரான் சுவாமிகளும் மார்த்தாண்டவர்மரும் புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவி மெல்லிளங்கோதையாரை உடனே வரும்படி கூறினார்கள் என்றான். பத்மாவதி கோதை என்று கதறினாள். கல்யாணி அவர்கள் முகத்தையே பார்த்தாள். நாயகன் கட்டளைக்கிணங்க கோதை புறப்பட தயாரானாள். பத்மாவதி அவளை கட்டிப்பிடித்து கொண்டாள். அப்படியே நில், அசையாதே என்று கத்தினாள் கல்யாணி. அத்தியாயம் பத்தொன்பது. சரித்திரம் துவங்குகிறது. பகை நடுங்கும் புலிக்கண்கள் போல் அவள் கண்கள் சிவந்தன. மெல்லிளங்கோதை நின்றாள். அதிர்ச்சியுற்றிருந்த அவளுக்கு கல்யாணியின் இத்தகைய ஆவேசம் பழக்கமானதே. கள்ளியங்காட்டு கிருஷ்ணன் கோயிலில் அவள் கல்யாணியையா பார்த்தாள்? கண்ணகியை அல்லவா பார்த்தாள்? தாவளி சகோதரிகளுக்கும் பத்மாவதிக்கும் இது இரண்டாவது காட்சி. ஏதோ அதிசயம் நடக்கப் போகிறது என்று மெல்லிளங்கோதை கருதியது போலவே அவர்களும் கருதினார்கள். ஆனால் சோழமாதேவிக்கு இது முதல் காட்சி. அவள் மெய் சிலிர்த்தது. நாயகன் ஆணையை மீறக்கூடாது, உண்மை. ஆனால் நாயகனுக்கும் மந்திரியாவது பெண்மை. காரியம் பெரியதா, உங்கள் வீரியம் பெரிதா என்று உன் கணவனை கேட்காமல் அழைக்கிறான் என்று காதினில் கேட்டதும் காலடி தானாகவே நடை போடுகிறதே. ஏன்? கோதை. கோதையர் நாடு ஒரு கோதையால் வாழ்ந்ததென்று வரலாறு கூற வேண்டும். வா என் பின்னால் என்று கூறியபடியே முன்னால் நடந்தாள் கல்யாணி. முன்பு வஞ்சியில் கண்ட அதே நிகழ்ச்சி. எல்லோரும் பின்னால் சென்றார்கள். இதில் ஒரு புதிய அம்சம், சோழமாதேவியும் பின்னால் சென்றது.
மந்திர ஆலோசனை மண்டபத்தின் வெளிப்புறத்தில் குதிரைகள் தயாராக நின்றன. அவற்றின் அருகே மார்த்தாண்டவர்மனும் நாராயண நம்பூதிரியும் ஸ்ரீவல்லபரும் நின்றார்கள். மண்டபத்தின் வெளிமுகப்பிலுள்ள தூணில் சாய்ந்தபடி மிகவும் அமைதியாக ரவிவர்மன் நின்றான். ஐம்பெரும் குழுவினரும் எண்பேராயத்தவரும் அங்கேயே வாயடைத்து போய் நின்றார்கள். காரியம் தன் கையை விட்டு போய்விட்டது என்ற நினைப்பில் கைகளை கட்டியபடி நின்று கொண்டிருந்தான் விக்கிரம சோழன். மெல்லிளங்கோதைதான் வருகிறாள் என்று எண்ணிய மார்த்தாண்டவர்மனுக்கு பெண்கள் படையெடுத்து வருவதும் முன்னால் ஒரு பெண் தலைமை தாங்கி வருவதும் தெரிந்தது. அவள் கையில் ஒரு தீவெட்டி இருந்தது. அவர்கள் அருகில் வர வர ஏதோ ஓர் உணர்ச்சியால் தாக்கப்பட்டவர்கள் போல் நம்பூதிரியும் மார்த்தாண்டவர்மனும் நின்றார்கள். நேரே நாராயண நம்பூதிரியிடம் வந்த கல்யாணி தீவெட்டியை தன் முகத்திற்கு முன்னால் அவர் முகத்திற்கு நடுவில் காட்டியபடி, நம்பூதிரி, பரசுராமன் மீது ஆணை, மண்டபத்திற்குள்ளே வா என்றாள். முன்பு வஞ்சியில் இருந்தபோது பிரக்ஞையற்ற நிலை என்றாலும் அவள் சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும் போல் நாராயண நம்பூதிரிக்கு தோன்றிற்று. குதிரை நடந்தால் வாலும் நடக்குமே. மார்த்தாண்டவர்மனும் நடந்தான். மந்திர ஆலோசனை மண்டபத்திற்குள் எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். பளபளக்கும் விதானமும் தூண்களும் கொண்ட அந்த மண்டபம் இப்போது முன்பு இருந்ததை விட பிரகாசமாக இருந்தது. இப்போது மற்றொரு நீதிமன்றம் ஆரம்பமாயிற்று. வானவெளியில் ஒரு தேவதை தோன்றி உபதேசம் செய்வது போல் கல்யாணி பேச ஆரம்பித்தாள். சேர நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்க வேண்டிய பரிதாபத்திற்கு உரியவர்களே, மானம் காக்க உயிர்விட்ட சேரமான் கணைக்கால் இரும்பொறையும் ஆட்சி சிறப்புக்கு பேர் பெற்ற செல்வக் கடுங்கோ வாழியதானும் பாரத போரில் சோரழித்த பெருஞ்சோற்று ஊதியனும் அலங்கரித்த ஆசனம் உங்களுக்கு கிடைத்திருப்பதே ஐயன் கண்ணனின் கருணையால்தான். புலி இருந்த குகையில் நாம் இருக்கிறோம் என்று நினைத்து பூரிக்க வேண்டாமா நீங்கள்? ஆடும் மாடும் மோதினால் நரி ரத்தம் குடிக்கும். யானையும் யானையும் மோதினால் தந்தம் எடுக்க ஊர் கூடும். அன்பே நிலையாய் அறமே தலையாக கொண்ட குலசேகர ஆழ்வார் என்பு சதை குருதி ஆவி அனைத்தையும் தேசத்திற்கும் தெய்வத்திற்கும் அர்ப்பணித்தவர். அவர் ஊட்டி வளர்த்தது மார்த்தாண்டவர்மனை, தூக்கி வளர்த்தது ரவிவர்மனை, அணைத்து வளர்த்தது நாராயண நம்பூதிரியை, தழுவி வளர்த்தது தாய்நாட்டை. அவர் காத்த மண்ணிலே தங்களுக்குள் உறவாக முடியாத பேதைகளா நீங்கள்?
வீச வேண்டிய நேரத்தில் வாளை வீச வேண்டும். பேச முடியாத நேரத்தில் உட்கார்ந்து பேச வேண்டும். இரத்த பந்தம் இல்லாத சோழ குலத் தோன்றலுக்கு சேர நாட்டின் மீது இருக்கும் அன்பு கூட உங்களுக்கு இல்லை. நீங்கள் விற்கொடியை முறித்து போட போகிறீர்களா? வேறு கொடிக்கு இடமளிக்கப் போகிறீர்களா? சொல்லுங்கள், சொல்லுங்கள். கல்யாணியின் உபதேசம் எல்லோருக்கும் தெளிவாகவே கேட்டது. முன்பு போல் கட்டுண்ட நிலையில் யாரும் இல்லை. அதுதான் அதிசயம். ஆனால் நாராயண நம்பூதிரிக்கு கோபமே வந்துவிட்டது. தாயே, நாங்கள் சரணாகதி அடைவதற்கா நீ ஆவேசம் கொண்டிருக்கிறாய்? வஞ்சியின் மகுடம் மார்த்தாண்டவர்மனுக்குதான் என்பதினிலே சிந்திப்பதற்கு என்ன இருக்கிறது? உட்கார்ந்து விவாதிக்கவும் ஒன்பது பேர் யோசனை கூறவும் அவ்வளவு சிக்கலான விஷயமா வஞ்சியின் வாரிசு பற்றிய விஷயம்? சோழ மன்னர் அழைத்தார் என்றுதான் இங்கே வந்தோமே தவிர சொத்துரிமை இழப்பதற்காக சத்தியம் செய்து கொடுக்க அல்ல. ஆண்டால் மார்த்தாண்டவர்மன் ஆளுவான், மாண்டால் நாங்கள் இருவரும் சேர்ந்து மாளுவோம் என்றார் நாராயண நம்பூதிரி. எரியும் நெருப்பில் தண்ணீரை ஊற்ற வேண்டியவனா எண்ணெயை ஊற்றுகிறாய்? சாத்திரம் கற்ற நம்பூதிரியை ஆத்திரம் அடக்கி ஆளுகிறதா? தீ திறன் கொண்ட நான் சினமின்றி பேசுகிறேன். உன் நாத்திரத்தை என்னிடமே காட்டுகிறாய். வாரிசில்லாமல் கிடக்கிறது சொந்த வீடு, அதற்கு ஒரு வழி காண அழைத்திருக்கிறது சோழ நாடு என்று மேலும் பேசப்போன கல்யாணியை இடைமறித்தார் நாராயண நம்பூதிரி. வாரிசு இல்லையா? வஞ்சிக்கு வாரிசு இல்லையா? கண்ணபுரத்து காகுந்தனாய் தசரதகுமாரன் ராமச்சந்திரமூர்த்தியாய் காட்சியளிக்கும் மார்த்தாண்டவர்மனை பார், தாயே பார் என்றார் நம்பூதிரி. என் கண்கள் குருடாகவில்லை. மார்த்தாண்டவர்மனின் வாரிசு பாத்தியத்தை நான் மறுத்தேனா என்று கேட்டாள் கல்யாணி. அதை நீ மறுக்கவில்லை என்றால் பேச வேண்டியது என்னோடல்ல என்றார் நாராயண நம்பூதிரி. ரவிவர்மனோடுதான் நன்றாக புரிகிறது. ஆனால் இருவரது எதிர்காலமும் என் கண்ணுக்கு தெரிகிறது. இங்கே நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியாமற் போனாலும் அதுதான் நடக்கப் போகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதனை நான் சொல்லவா என்று கத்தினாள் கல்யாணி. சொல் தாயே சொல் என்று கத்தினார் நாராயண நம்பூதிரி. ரவிவர்மன் ரவிவர்மன் என்று இழுத்தாள் கல்யாணி. அவள் வாயில் நுரை தள்ளியது. மார்த்தாண்டவர்மன் மார்த்தாண்டவர்மன் என்று மேலும் அலறினாள் கல்யாணி. அவள் வாயிலிருந்து ரத்தம் வெளிவந்தது. வஞ்சி வஞ்சி என்று அலறினாள் கல்யாணி. அவள் கண்கள் மிரண்டன. வேணாடு வேணாடு என்றாள் கல்யாணி. அவள் குரல் இறங்கிற்று. தாயே என்று ஓடிப்போய் தாங்கிக் கொண்டவர்கள் பத்மாவதியும் மெல்லிளங்கோதையும்.
விக்கிரம சோழன் பரபரப்படைந்து அரண்மனை மருத்துவருக்கு ஆள் அனுப்பினான். ரவிவர்மன் சிலையாக நின்று கொண்டிருந்தான். பெண்கள் அனைவரும் கல்யாணியை பள்ளி கொள்ள வைத்தார்கள். அரண்மனை மருத்துவர் கொஞ்சம் காலம் தாழ்ந்து வந்துவிட்டார். காலதேவன் அவரை முந்திக் கொண்டு விட்டான். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.